வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கொண்டு கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ சாரதா நவராத்திரி இரண்டாம் நாள் பூஜையானது முதல் பதிவிலே சங்கல்பம், சாட்சாத் துர்கா பரமேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி ஆவாகனம். இரண்டாவது பதிவிலே லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை. இந்த பதிவிலே லலிதா த்ரிசதி அர்ச்சனை, தூபம் தீபம் நைவேத்தியம் மற்றும் தீபாராதனை ஆகிய அனைத்தும் பதிவிட இந்த பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே இந்த பதிவிலே அனைவரும் முதல் பதிவு, இரண்டாம் பதிவு, மூன்றாம் பதிவு, இந்த மூணு பதிவையுமே உங்களது கிரகங்களிலே தினந்தோறும் ஒளிபரப்பக்கூடிய இந்த சாரதா நவராத்திரி விழாவினுடைய பூஜையை மாலை நேரத்தில் உங்களது பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து அன்றன்றைய தினம் போடப்படக்கூடிய வீடியோக்களை ஒலிக்க வையுங்கள். அப்படி நீங்கள் செய்தீர்களேயானால் உங்களது கிரகத்திலே நீங்கள் இந்த பத்து நாட்களும் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி தேவிக்கு பூஜை செய்த பலனானது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் மறு மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இன்றைய சாரதா நவராத்திரி பதிவு முதல் பதிவு சங்கல்பம் ஆவாகனம், இரண்டாவது பதிவு லலிதா சகஸ்ரநாமம், இப்பொழுது பதிவிடக்கூடிய இந்த பதிவு திருசிடி மற்றும் தீபாராதனை ஆகியவற்றை அனைவரும் கண்டிப்பாக நிச்சயமாக ஒலிக்கு வையுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி லலிதா த்ரிசதி அர்ச்சனை.
ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஓம் ககார ரூபாயே மகா ஓம் கல்யாணியே மகா ஓம் கல்யாண குணசாலினியே மகா ஓம் கல்யாணசைலியாய மகா ஓம் கமனீயாய மகா கலாவதியே மகா கமலாட்சி மகா ஓம் கல்மஷக்னே மகா ஓம் கர்ணாமிருத சாகராயே மகா ஓம் கதம்பகர்ணாவாசாயே மகா ஓம் கதம்பகுசுமப்பிரியாயே மகா ஓம் கந்தர்ப்ப வித்யாயே மகா ஓம் கந்தர்ப்பஜனகா பாங்கவீக்ஷணாயே மகா ஓம் கற்பூரவீடி சௌரபிய கல்லோலித ககுத்படாயே மகா ஓம் கலிதோஷகராயே மகா ஓம் கஞ்சலோச்சனாயே மகா ஓம் கமர விக்கிரகாயே மகா ஓம் கர்மாரிதாட்சிண்யே மகா ஓம் ஓம் காரயித்ரே மகா ஓம் கர்மபலப்பிரதாய மகா ஓம் ஏகாரூபாய மகாம் ஏகாட்சரி மகாம் ஏகானேகாட்சராகிருத்தே மகாம் ஏகாதி நிர்தேசாய மகா ஓம் ஏகானந்தசிதாகிருத்தே மகாம் ஏகமித்யாகமாபோத்யாய மகாம் ஏகபத்திமராச்சிராய மகாம் ஏகாகிரதாத்தாய மகாம் ஏஷணாரಹಿತಾய மகா ஓம் ஏலா சுகந்தி சிகுராய மகா ஓம் ஏனகூட விநாசின்யே மகா ஓம் ஏகபோகாய மகா ஓம் ஏகரசாய மகாம் ஏக ஐஸ்வர்ய பிரதாயினி மகாம் ஏகாதபத்திர சாம்ராஜ்ய பிரதாய மகாம் ஏகாந்த பூஜிதாய மகா ஓம் ஏலமான பர்வாய மகாம் ஏ ஜெகனே ஜெகதீஸ்வரியே மகாம் ஏகவீராதி சம்சேவ்யாமாம் ஏக பிரபாவசாலினி மகாம் ஏகாரூபாய மகா ஈசித்ரே மகா ஈசிராத்தபராயினி மகா ஓம் ஏ திரகித்ய விநிர்தேஷ்யாய மகா ஓம் ஈஸ்வரத்வவிதாயின்யே மகா ஓம் ஈசானாதி பிரம்மமயே மகா ஓம் ஈசத்வாத்யஷ்ட சித்திதாயே மகா ஓம் ஈக்ஷித்ரே மகா ஓம் ஈக்ஷஷ்டாந்தபூஜ்யே மகா ஓம் ஈஸ்வரவல்லபாய மகா ஓம் ஏழிதாயே மகாம் ஈஸ்வரா சங்கசரீராய மகா ஓம் ஈசாதி தேவதாயே மகா ஓம் ஈஸ்வர பிரேரணகரியே மகா ஓம் ஈஸ்வராண்டவசாட்சிண்யே மகா ஈஸ்வரோ சங்கநிலையாய மகா ஓம் ஈரிபாதா விநாசின்யே மகா ஓம் ஏகாவிரகிதாய மகா ஓம் ஈஸ்வரத்யே மகா ஓம் ஷட்மிநானாய மகா ஓம் லகாரரூபாயே மகா ஓம் லலிதாய ஜெய் மகாவோம் லக்ஷ்மிவாணி சேவிதாய மகாம் லவின்யே மகாவோம் லலனாரூபாய மகாவோம் லசத்தாடிம பாலதாய மகாவோம் லந்திகா லசத்பாலாய மகாவோம் லலாட்டை நயனாச்சிதாய மகாவோம் லக்ஷ்மணோஜ்வல திவ்யாங்கே மகாவோம் லக்ஷ்மகோடன்றநாயகே மகாவோம் க்ஷேத்யாய மகாவோம் லக்ஷணாகம்யாய மகாம் லப்தகாமாய மகாலாலமே மகா லாமராலிகாமாம் பமுத்தாலாஞ்சிதாய மகா லம்போதர புருஷே மகா லப்யாமா லஜாட்டிய மகாவோம் லயவஜிதாய மகா ரீங்காரூபாய மகா ரீங்காரிய மகா ரீம்பரப்பிரியாய மகா ரீங்கார பீஜாய மகா ரீங்கார மந்திர மகா ரீங்கார லக்ஷண மகா ரீங்கார ஜபசுப்ரிய ஜபசுப்ரீதாய மகாவோம் ஸ்ரீமத்தே மாரியபூஷணாய மகா ரீம் ஸ்ரீராம ரீம் பராராஜ்ய மகா ரீங்கர்பாய மகா ரீம் பரபிரம ரீங்காரவாஜ்ய மகா ரீங்கார பூஜ்ய மகா ரீங்கார விடிகாய மகா ரீங்கார வேத்யாய மகா ரீங்கார சஞ்சாய மகா ரீமிகி மகா ரீம் சரீரிண்யே மகா மகாரூபாய மகா சர்வபூஜிதாய மகா ரிஷேஷண மகா ரப்பிரியாய மகா ஹராராஜ்ய மாரி பிரம்மே செவிதாய மகா மகாரூடா செவிதாங்கரே மகா யமேத சமச்சிராய மகா ரேக்ஷவாகனாய மகா ஹம்சவாகனாய மகா ஓம் அததானவாய மகாமஸ்யாரி பாவசம்னி மாரி அத்யாரித சுவாதி சேவிதாய மாம் அஸ்தே கும்போ துங்க குசகாய மகாவோம் அஸ்திகிருத்திய பிரியாங்கனாய மகாமரித்ரா குங்குமாடீதாய மகா ஹரிஸ்வாதமிராச்சிராய மகா ஹரியேசகி மகாரிவித்யாமாலாமலாலசாய மகாவோம் சகாரூபாய மகாவோம் சர்வே ஓம் சர்வஜாய மகாவோம் சர்வேஷே மகாவோம் சர்வமங்களாய மகா சர்வகத்ரே மகாவோம் சர்வபத்ரே மகாவோம் சர்வதந்திரே மகாவோம் சனாதன்யே மகாவோம் சர்வாணவேத்யாய மகா சர்வாங்கசுந்தரி மகா சர்வசாட்சிண்யே மகா சர்வாத்மியாய மகாவோம் ஓம் சர்வாத்மிகாய நமஹ ஓம் சர்வசௌக்கியதாத்ரே நமஹ ஓம் சர்வமோகினி நமஹ சர்வாதாராய நமஹ சர்வதாய நமஹ ஓம் சர்வாவகுணவர்ஜிதாய நமஹ ஓம் சர்வாருணாய நமஹ ஓம் சர்வமாத்ரே நமஹ ஓம் சர்வாபரணபூஷிதாய நமஹ ககாராஜ்யாய நமஹ காலயந்திரே நமஹ காமேஷே நமஹ காமிராஜ நமஹ காமசஞ்சீவினி நமஹ கல்யாய நமஹ கல்யாணோத்தரமண்டலாய நமஹ கரபோரவே நமஹ ஓம் கலாநாத முக்கிய நமஹ ஓம் கசஜிதாம்புதாய நமஹ ஓம் கடாட்சயஸ்யந்தே கருணாய நமஹ ஓம் கபாலி பிராணநாயிகாய நமஹ ஓம் காருண்ய விக்கிரகாய நமஹ ஓம் காந்தாய நமஹ காந்திரூபாவதி நமஹ கலாலபாய நமஹ கம்புகட்டி நமஹ கணேஸ்வரோலாய நமஹ ஓம் கல்பவல்லி சமபூஜாய நமஹ ஓம் கஸ்தூரி காஞ்சிராய நமஹ காராஜ்ய நமஹ சகத்தே நமஹ அடகாபரணோச்சலாய நமஹ ஓம் ஆரஹாரி குசாபோகமாகின்ய நமஹ அல்யவஜிதாய நமஹ ரீத்வஜிதமாராஜ்யாய நமஹ அடாக்காரதாசுரமார்ஷப்தாய நமஹ ஓம் அபிர்போத்ரே மகாத்த சந்தசபாபகாய நமஹ மல்லிகலாசந்தோட்டாய நமஹ சமந்திராத்துர்புண்ணிய நமஹ அனோபாயனுமதாய மகர்ஷிண்ய நமஹ சோதரி நமஹ ஓம் ஆவோஹோ முகஸ்துத்யாய நமஹ ஓம் ஆயே விருத்தி விவர்ஜிதாய நமஹ ஐயங்கவிநாய நமஹ மருகோரிகோ பாரணாம் சுகாய நமஹ ஓம் லகாராஜாய நமஹ லதாபூஜாய நமஹ லயசுவேதிரி நமஹ லாச்சரதுந்தோட்டாய நமஹ லபாலாபீஜாய நமஹ லங்கேதராஜ நமஹ லாவண்யசாலினி நமஹ லௌசிதாய நமஹ ஓம் லாட்சாரதசன்வாய நமஹ லக்ஷ்மணாகர பூஜிதாய நமஹ லப்தே தராய நமஹ ஓம் லப்த பக்தே சுலாபாகிய நமஹ லங்கலாயுதாய நமஹ லக்ஷ்மண சமரத ஸ்ரீ சாரதா பரிவிஜிதாய நமஹ லஜ்ஜாபட மகாராஜாய நமஹ லம்படாய நமஹ லோலேஸ்வரி நமஹ லப்தமானாய நமஹ லப்தரசாய நமஹ லப்தசமுன்னதே நமஹ ரீங்காரிணி நமஹ ரீங்காராஜ்ய நமஹ ரீமத்ய நமஹ ரீம் சிகாமணி நமஹ ரீங்காரூடாசிகாய நமஹ ரீங்காரேந்திரிகாய நமஹ ரீங்காரவாசோரிகே நமஹ ரீங்காராம்போசஞ்சலா ரீங்காரகந்தாமுரிகா நமஹ ரீங்காரிகபராய நமஹ ரீங்காரிகாந்தே நமஹ ரீங்காரச்சண்டிகி நமஹ ரீங்காரண்யகரி நமஹ ரீங்கார வாழவல்லரி நமஹ ரீங்கார பஞ்சலோகி நமஹ ரீங்கார கணதீபிகாய நமஹ ரீங்கார வெந்தராசிங்கே நமஹ ரீங்காராம் போஜ பிரங்கிகாய நமஹ ரீங்கார சோனமாத்தி நமஹ ரீங்கார வந்தரி நமஹ சகாராஜ்ய நமஹ சமரதாய நமஹ சகலா சம்சுதாய நமஹ சர்வவேதாந்தாத்பரிபூமி நமஹ சரசராசராய நமஹ சகலாய நமஹ சஜானந்த நமஹ சாத்வை நமஹ சத்யதாய நமஹ சனகாய முனிஜய நமஹ சதாசிவகுடுமணி நமஹ சகலாச்சட்டான ரூபான சுரூபான ஆகிருத்திய நமஹ சர்வபரமஞ்சன் நமஹ த்ரீ நமஹ மானாதியவஜிராய நமஹ சர்வதுங்க நமஹ சகை நமஹ சகுண நமஹ சகலேட்டதாய நமஹ ககாரிண்ய நமஹ காவியலோலாய நமஹ ஓம் காமேஸ்வர மனோகராய நமஹ ஓம் காமேஸ்வர பிராணநாட்யாய நமஹ ஓம் காமே காமேசோசங்க வாசின்யே நமஹ ஓம் ஓம் காமேஸ்வர ஆலிங்கிதாக்னி நமஹ ஓம் காமேஸ்வர சுகப்பிரதாய நமஹ ஓம் காமேஸ்வர பிரணயின்யே நமஹ ஓம் காமேஸ்வர விலாசின்யே நமஹ காமேஸ்வர தபசித்தி நமஹ ஓம் காமேஸ்வர மனப்பிரியாய நமஹ ஓம் ஓம் காமேஸ்வர மோகின்யே நமஹ ஓம் காமேஸ்வர பிரம்ம வித்யாய நமஹ ஓம் காமேஸ்வர கிரேஸ்வரியே நமஹ ஓம் ஓம் காமேஸ்வரியே நமஹ ஓம் காமகோட்டினியாய நமஹ ஓம் காஞ்சிதார்த்தாய நமஹ லகாரிண்ய நமஹ லப்தரூபாய நமஹ லப்தஹேரிய நமஹ ஓம் லப்த லப்த ஜடியே மகா லப்த ஜியை மகாவோம் லப்தவாஞ்சிதாய மகா லப்த பாப மனோதூராய மகாவோம் லப்த அகங்கார துர்கமாகிய மகாவோம் லப்த மகா லப்த தேஜாய மகாவோம் லப்த ஈஸ்வர்ய சமுன்னத்திய மகா லப்த புத்தி மகா லப்த லீலா மகா லப்த குணசாலினி லப்த சர்வாங்க சுந்தரிய மகா லப்த விக்ரம லப்த ரகா லப்த புத்தி மகாவோம் லப்த நாகாமதத்திய மகா லப்த போகாய மகா லப்த சுகமா லப்த சாய் புரியா ரீகார மூர்த்தியமே ரீகார சுர்ம போதிதாம ரீகார ருத்தாபுதாய ரீகார மகேந்திராய மகாவோம் ரீங்காரமணி திவாக்கிய மகா ரீங்கார தருசாரிகாய மகா ரீகார பேட்டகமணி மகா ரீகார தும்பிதாய மகா ரீகார கோசலேதாய மகா ரீகார தான தத்தக்கிய மகாவோம் ரீங்கரிகய ரீங்கார சுக்திகா முக்தாமணியே மகாவோ ரீங்கார பூரிதாய மகாவோம் ரீங்காராய சௌவர்ண ஸ்தம்ப புத்திர புத்திரிகாய மகா ரீங்கார வேதோபனிஷதே மகா ரீங்கார பிரதட்சிணாய மகாவோம் ரீங்கார நந்தனாராம நவகல்பக வல்லரியே மகாவோம் ரீங்கார மிகத்தெங்கே மகா ரீங்கார நகௌசுவாய மகாவோம் ரீங்கார மந்திர சர்வஸ்ய மகா ரீங்கார பரசௌக்கியதாயே மகாவோம் ஸ்ரீமத் ராஜா ராஜேஸ்வரி மகாவோம் பவஸ்ய தேவசபத்னி மகா ததஸ்ய தேவசபத்னி மகா ஈசான்ச தேவசபத்னி மகா தேவசபத்னி மகா ருத்ரஸ்ய தேவசபத்னி மகா உக்ரஸ்ய தேவசபத்னி மகா பீமஸ்ய தேவசபத்னி மகா மகடோ தேவசபத்னி நமः. ஸ்ரீ லலிதா பரமே ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ ஸ்ரீ லலிதா திருசதி ஸ்தோத்திர நாமாவளி சம்பூர்ணம். இனி அம்பாளுக்கு அம்பாளுடைய சுலோகம் ஏதாவது ஒரு சுலோகம் பாட்டு ஒன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தூ தீ தூபம் தீபம் நைவேத்தியம் தீபாராதனை அனைத்தையும் பார்த்து கடைசியாக அந்த தீபாராதனை கண்ணில் ஊற்றிட்டு எல்லாரும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிங்கோ அந்த தீபாராதனையை. கற்பகவல்லினேள் பொற்பதங்கள் பிடித்தேன் நாற்கதே அருள்வாயம்மா தேவி கற்பகவல்லினேள் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி கற்பகவல்லினே பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. பற்பலரும் போற்றும் பாதிமயிலாபுரியில் பற்பலரும் போற்றும் பதிமையில புரிய சிற்பம் நிறைந்த ஓய சேங்கார கோவில் கொண்ட சிற்பம் நிறைந்த ஓய சேங்கார கோவில் கொண்ட கற்பக வல்லினே பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால், நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனமம்மா? ஏன் இந்த மௌனமம்மா? ஏழையம கருள, ஏன் இந்த மௌனமம்மா? ஏழையம கருள ஆனந்த பைரவியே ஆதரே தாழும் அம்மா. ஆனந்த பைரவியே ஆதரே தாழும் அம்மா. கர்ப்பகவல்லினே பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாய் இறங்கி எங்கும், எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாய் இறங்கி வந்து நல்லாகி வைத்திடும் நாயகியே. எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாய் இறங்கி வந்து நல்லாட்சி வைத்திடும் நாயகியே நித்ய கல்யாணியே.
நித்ய கல்யாணியே கபாலி காதல் புரியும் வந்த நித்ய கல்யாணியே கபாலி காதல் புரியும் வந்த உல்லாசியே உமா உன்னை நம்பினேனம்மா. உல்லாசியே உமா உன்னை நம்பினேனம்மா. கற்பகவல்லினே பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நாகேஸ்வரி நீயே நம்பிடும் எம்மை காப்பாய். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் எம்மை காப்பாய். மாகே மாகேஸ்வரி மாயே வாராயது தருணம். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் எம்மை காப்பாய். மாகேஸ்வரி மாயே வாராயது தருணம். பாகேஸ்ரீ தாயே பாகேஸ்ரீ தாயே பார்வதியே பாகேஸ்ரீ தாயே பார்வதியே இந்த லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. கற்பகவல்லினே பொற்பதங்கள் பிடித்தேன் நகதி அருள்வாயம்மா. அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான். அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான். கொஞ்சி கூலாவிடும் வஞ்சியே நின்னிடம் அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான். கொஞ்சி கூலாவிடும் வஞ்சியே நின்னிடம் தஞ்சம் என அடைந்தேன்.
தஞ்சம் என அடைந்தேன் தாயே உன் சேனான் தஞ்சம் என அடைந்தேன் தாயே உன் சேனான் ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நீ தூபம் தீபம் நைவேத்தியம். ஓம் தசாங்கம் குக்குலம் தூபம் சந்தனாகரோ சம்யுதம் சமர்ப்பிதாமயா பக்தியா மகாதேவி பிரதிகிருஹ்யதாம். மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி ஸ்வரூபேண லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுரசுந்தரி சண்டிகா பரமேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி அன்ன ராஜராஜேஸ்வரி அன்னபூர்ணி தேவி நமः. தூபமாக்ராவயாமி. சமஸ்தரிகர்கோடியவராभ्यो நமः. தூபமாக்ராவயாமி. தூபானானந்தரம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி. சாஜ்யம் சர்வத்ரே சம்யுக்தம் மகாதேஜோ மகாஜ்வலாம் தீபம் தாஸ்யாமி தேவேசி சுப்ரீதா பவ சர்வதா. தேவ்யை நமः. பிரத்யக்ஷம் கிருத தீபம் தர்சயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் ஓம் பூர்பவ ஸ்வாஹா. தத்சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. தேவசவிதுர்வரேண்யாமி அமரசோம சரணமசி. அன்னம் சதுர்விதம் ரக்ஷசே ஷட்வே சமன்விதம் நைவேத்யம் கிருஹ்யதாம் தேவி பக்திம் மே கிருஹ்யசாலாம் குரு. ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, யானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, மானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மணே மகதாமராத்வாயாம் கணேசுராஜே சமாஸ்தாரி கரகோடி தேவதாभ्यो நமோ நமः. ஸ்ரீ சாரதா நவராத்திரி துதீய பிராத்தகால புண்ணியகாலே மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி ஸ்வரூபேண லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுரசுந்தரி லலிதா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூர்ணி தேவி நமः. அவாப்யாப்ய சர்வாப்ய தேவதாभ्यो நமः. துர்கா பரமேஸ்வரியே நமः. சாலியன்னம் சுத்தான்னம் கிருதகுலபாயசம் ஆஷாபூபம் நாளிகேல கண்டக்கம் கதலீபலம் ஏ அமிர்தம் ஏத சர்வ மகாநிவேத்யம் யதாசக்தி நிவேதயாமி. யதாசக்தி நிவேதயாமி. நிவேத்யனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. மத்திய மத்திய அமரபாணியம் சமர்ப்பயாமி. அமராபிதானவசே பூர்வ ஸ்வஹ பூகீபலமாயுத்தம் நாகவல்லி தலேத்தம் கற்பூர்ண சூர்ணசம்யுத்தம் தாம்பூலம் பிரதிகிரஹ்யதாம். தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய மிகி தன்னோ தந்திகே பிரச்சோதயாத். ராஜாதி ராஜாய பிரசக்யசாகினே நமோ வயம் வைரவணாய குர்மஹே. சவே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைரவணோ ததாது வேராய வைரவணாய மகாராஜாய நமः. மாதர்மே மதுவைடபட்னமகிஷே பிராணாபரோத்யமே ஏலா நிர்மிததும்ரலோச்சனவதே ஏ சண்டமுண்டார்ஜினி நிஷேஷு கிருதரக்தபீஜனுஜே நித்யே நிஷுபாவயே சுப்பத்வம் சினிமார்சதுரிதம் துர்கே நமஸ்தே அம்பிகே. காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சமஸ்த அபரதாசமாட்சத்ராம் சர்வமங்கலப்பிராப்த்யர்த்தம் கற்பூர நீராஜனம் சந்தர்ஷயாமி. நீராஜனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ரக்ஷாம் தாரயாமி. ஓம் ஹர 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 ஹர. மாதாயே பரமேஸ்வரி லோமாதா ஜெகஜனனி. இந்த கற்பூரத்தை எல்லாரும் கண்ணில் ஊற்றிட்டு சாஷ்டாங்கமாக லலிதா பரமேஸ்வரி மகா தயாகுணம் கொண்டவளவள்.
இவ தான் ஆதிபராசக்தி. இந்த உலகத்தையே சிருஷ்டி பண்ணுவ தான் பரமேஸ்வரன்லேருந்து பிரம்மா விஷ்ணு எல்லாரையுமே சகல ஜீவராசிகளும் சிருஷ்டி பண்ணுறது லலிதா பரமேஸ்வரி தான். அவ்வளவு தயாகுணம் கொண்டவாவோ. அவளை நாம் நம்பிட்டோம்னா நமக்கு தேவையானதை கண்டிப்பாக பூர்த்தி செஞ்சு வைப்பா. அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. ஆனால் என்னத்தை பூர்த்தி செய்வா? பணம் கொடுப்பாளா? அவள்கிட்ட போய் பணம் கேட்கணுமா? அதெல்லாம் எதுவும் நடக்காது. உங்களுடைய வியாபாரம் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதன் பிரகாரம் பிரமாதமாக நடக்கும். ஆனால் ஜாதகத்தில் கோளாறு இருந்ததுன்னா அந்த கோளாறை சரி பண்ணுவோவோ, உங்களுக்கு வழியை காட்டுவோம். அப்பேற்பட்டவோ லலிதா பரமேஸ்வரி. நோய் நொடி இருக்காது. முதல்ல இறைவனுடைய பக்தியானது கண்டிப்பாக வரும். ஏன்னா நாம் எல்லாருக்கும் முக்கியமானது என்னன்னாக்கா இறைவனோட பக்தி தான். நாம் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து செய்யறேன், நான் நடக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், நமக்கு இந்த உழைக்கிறதுக்கெல்லாம் தெம்பு குத்துறது யாரு? அதை கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேன்றமே நம்மெல்லாம். சாட்சாத்த அம்பாள் தான் அனைத்தையும் நம்மளுக்கு கொடுத்தா. எல்லாமே அவளுது தான், எதுவும் நம்மளுது கிடையாது. நம்ம போகும்போது எதையும் எடுத்துன்னு போக போகிறதும் கிடையாது. நாம் எப்படி இந்த பூமிக்கு வந்தோமோ அதே மாதிரி தான் போக போகிறோம். இடைப்பட்ட வாழ்க்கை தான் நம்மளுக்கு இந்த மாதிரி மாறிட்டு இருக்கு. அது வேண்டும் தான். அவளுக்கு தேவையானதை பூர்த்தி செஞ்சிங்கோ, அது தப்பே கிடையாது. வேண்டிங்கோ அம்பாள்கிட்ட தாராளமாக கொடுப்பா. ஆனால் இறைபக்திங்கிறது மனப்பூர்வமாக வேணும். நானும் போனேன், நானும் இதை பார்த்தேன், நானும் இதை வந்து செஞ்சேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பலனே கிடையாது. அடா அந்த வாத்தியாருக்கு வேறு வேலை இல்லை, அவர் சொல்லிகிட்டு இருப்பார் அப்படின்னு அலட்சியமாக போனோம்னா லலிதா பரமேஸ்வரி என்ன பண்ணுவா? நாம்பள அலட்சியமாக்கிடுவா. சரி, இவர் சொல்லிருக்கார், நம்ம இந்த வருஷம் இந்த மாதிரி செஞ்சு பார்ப்போம், நமக்கு வழி உண்டாகும் அப்படின்னு நம்பிட்டு செஞ்சேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த பலன் அது கிடைக்கும். இன்றைய தினம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி இரண்டாம் நாள் பூஜையானது பூர்த்தியானது. அதாவது மூன்று பதிவு போட்டிருக்கோம். முதல் பதிவானது ஆவாகனம், விக்னேஸ்வர பூஜை, லலிதா பரமேஸ்வரி ஆவாகனம். இரண்டாம் பதிவு லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை. மூன்றாவது பிரிவு லலிதா த்ரிசதி அர்ச்சனை, தீபாராதனை. இந்த மூணு பதிவையும் தயவு செஞ்சு தங்களுடைய கிரகங்களில் இன்றைய தினம் மாலை வேளையில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த பதிவினை போட வேண்டுமாய் அடியேனுடைய இந்த பிரபஞ்சத்தில் மனித பிரிவுகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மையன்பர்களையும் கண்டிப்பாக அனைவருக்குமே சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுபம் அஸ்து. யோபாம் புஷ்பம் வேதா பகவான் பவதி ய.